இப்போ வந்து பொதுவாட்டு இவங்களுக்கு பிசினஸ் செட் ஆகும் அப்படின்னா எந்த மாதிரி ஜாதகமா இருக்கட்டும், இல்ல பெயரா இருக்கட்டும், கிரகமா இருக்கட்டும்.
பத்தாம் இடம் நல்லா இருக்கணும், பத்து கூடையும் நல்லா இருக்கணும், சனி நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் சுபர்கள் இருக்கணும். அதை பன்னெண்டு கூடையும் பார்த்தா பல பிரான்ச்சஸ் ஆக்கிடுவாங்க. திருப்பதி போங்க, ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில வாங்க, ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில வாங்க, அப்படியே ரோட்டுக்கு ஆப்போசிட்ல ரைட் சைடு சா ரைட் சைடு லைட்டா டேர்ன் பண்ணுங்க, மானசான்னு ஒரு கடை இருக்கும், அந்த கடையை பாருங்க, அதை கொண்டு வந்து இங்க வைங்கன்னு. சனி சுக்கிரன் சம்பந்தப்பட்டு நாலாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டு அது சென்னையாக இருந்தால் பனிமலர் காலேஜில் படிப்பாங்க. இது ஆல்ரெடி கிரகம் பிக்ஸ் பண்ணதுதான், நம்ம ஒண்ணும் கிடையாது.
இப்போ திருநெல்வேலியில இப்போ சாந்தி ஸ்வீட் ஸ்பெஷல், இப்போ இங்கன்னா முருகன் இட்லி, இப்போ கருப்பட்டி, அந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாரோட ஜாதக அமைப்புமே அந்த ஒரே கிரகம் அமைப்பு,
அந்த காம்பினேஷன் இருக்கும். அந்த காம்பினேஷன் எல்லாம் நம்ம செய்ய முடியாது. நீங்க உதாரணமா இப்ப Temple Xpress இந்த சேனல் இருக்கு, சரியா? இந்த சேனல் ஓனருக்கு சூரியன் ராகு சனி செவ்வாய் காம்பினேஷன் இல்லாமல்
எந்த மாதிரியான பெயர் வச்சுக்கிறவங்களுக்கு ஹோட்டல் பிசினஸ்ல செட் ஆகும்?
பேரை வச்சு கிடையாது சாமி, இது பிளானட். அந்த கடைக்கு நம்ம பேர் வச்சு கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
ஓ, இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி இப்போ ஹோட்டல் பிசினஸ் சொல்லலாம்.
இப்ப ஒருத்தர் என் ஜாதகம் பார்க்க வர்றாரு, கடைக்கு என்ன பேர் வைக்கணும்னு கேட்கிறாரு. சந்திரன், அவர் ஜாதகத்துல சந்திரன் சனி ஆஹ் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கு, செவ்வாய் சூரியன் சாரத்துல இருக்கு, செவ்வாய் சமைக்கிறதுக்கு ஒரு நெருப்பு வேணும்ல, செவ்வாய் சூரியன் நெருப்பு, சந்திர உணவு, சனி தொழில். அவர் கடைக்கு பேர் கேட்கிறாரு, நான் வைக்க போற கடைக்கு பேர் சொல்லுங்கிறாரு. ஹாட் கிச்சன் வைங்கன்ட்டு. ஹாட் கிச்சன், செவ்வாய் சூரியன் நெருப்பு, சனி சமைக்கட்டு, அப்ப ஹாட் கிச்சன் வைங்கன்னு. நல்லா கேட்டுக்கோங்க. சந்திர மனசு, சந்திர மனசு, இந்த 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 கடைக்கு ஏதாவது ஐடியா கொடுங்கிறாரு, எப்படி கடை இருக்கணுங்கிறாரு. சனி நின்றுக்கிட்டு சாப்பிடுறது. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, திருப்பதி போங்க, ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில வாங்க, ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில வாங்க, அப்படியே ரோட்டுக்கு ஆப்போசிட்ல ரைட் சைடு சா ரைட் சைடு லைட்டா டேர்ன் பண்ணுங்க, மானசான்னு ஒரு கடை இருக்கும், அந்த கடையை பாருங்க, அதை கொண்டு வந்து இங்க வைங்கன்னு, அதே டிசைன்ல வைங்கன்னு. இவர் அதை பார்த்துட்டு வந்து மானசா ஹாட் கிச்சன் வச்சுக்கிட்டாரு.
ஓ, என்ன சம்பந்தம் சார்?
அந்த கடை அட்மாஸ்பியர் நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரவுண்ட் டேபிள் குவாலிட்டியா இருக்கும். ஒரு காலத்துல நாங்க திருப்பதி போயிட்டு இருக்கோம், என்னுடைய நண்பர் சதீஷ்னு, அவர் சவுத் ஆப்பிரிக்கால பிசினஸ் பண்றாரு. அவரு நாங்கெல்லாம் அந்த கடையில நின்று சாப்பிட்டுட்டு பார்சல் வாங்கிட்டு ட்ரெயின் ஏறுவோம் நைட்ல. அவர் நைட் ஒரு மணிக்கு சாப்பிட்றாரு அவரு, ஏன்னா பிசினஸ் மேன் அவரு. நாங்களாம் சாப்பிடுவோம், அவர் பார்சல் வாங்குவாரு. அவர் தான் அந்த கடைக்கே கூட்டு போனவர், என்னுடைய நெருங்கிய நண்பர். இன்னமும் அந்த கடை என் மனசுல இருக்கு. காரணம் அந்த உணவு தன்மை, அதனுடைய சுவை, தரம், அட்மாஸ்பியர், சுத்தம். உணவு தொழிலுக்கு இவ்வளவு முக்கியம்.
சோ அதே மாதிரி அவங்களோட நட்சத்திரம்.
அஸ்ட்ராலஜி சாமி ஒரே நிமிஷம், அஸ்ட்ராலஜர்ங்கிறது அட்வைசர், அஸ்ட்ராலஜர் கிடையாது, அட்வைசர். அவங்க ஜாதகத்துல எப்படி பிளானட் இருக்கு அதை எப்படி அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு சொல்லி அவங்கள சக்சஸ் பண்ண வைக்கிறது. இப்ப ஒரு ஜாதகம் நல்லா கேட்டுக்கோங்க. மகரம்ங்கிறது பன்றி தொழுவம்னு பேரு. மகரம் பன்றி தொழுவம், மகர ராசி. அது சதுப்பு நிலம், சாக்கடை எல்லாமே கலந்தது. ஒருத்தர் ஆறு குடையவர் அங்க இருக்காரு, ஒருத்தருக்கு ஆறு குடையவர் அங்க இருக்காரு. அவர் கடை பக்கத்துல பன்னி மேய்ஞ்சிட்டு இருக்குமா? கடை பக்கத்துல கேட்கிறேன், ஐயா பிரியாணி கடை போட்டுருக்கீங்களான்னு. ஆமா சார், பிரியாணி கடை சார். சரி, அது பன்னி மேய்தானே, அது எப்பயுமே கரெக்டா நிற்கும் சார்.
ஏதோ சிசிடிவி கேமரா வச்சு பார்த்த மாதிரி
இது சொல்ல முடியும் அஸ்ட்ராலஜில. இப்ப எத்தனை பேர் கேட்டோம்.
எக்ஸாக்டா அது எப்படி சார் அது?
ஸோ இது இது பயிற்சி தானம்மா, இது பயிற்சி தானே. இப்ப நிறைய அது மாதிரி சொல்லியாச்சு. இப்ப உதாரணமா கும்பங்கிறது வான வீடு, வான வீடு. அங்க சந்திரன் அங்க சம்மந்தப்படுறது, சந்திரன் பறவை, செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன் அங்க வருது. அப்ப வான்கூவர்ல இருக்கீங்களான்னு நான் கேட்கிறேன். நீங்க கோழி கூவும் போது எப்படி வானத்தை பார்த்தா கூவும், சரியா? அது காத்தராசி, அது வான வீடு கும்பம், அதனால வேன்கூவர்னு எடுக்கிறேன். அதோட அர்த்தம் வேற. சரி, ஒருத்தர் லேடிஸ் ஹாஸ்டல் வச்சு நடத்துறாரு, ஃபுட்டோட சேர்த்து நடத்துறாரு, ஃபுட்டோட அதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு கேட்கிறாரு. அவருடைய ஜாதகத்துல ஆஹ் சனி சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கு. சனிங்கிறது பனி, பனி பனி சனி, சந்திரன் சுக்கிரன் மலர்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்னா துலிப்ஸ்ன்னு வைங்கன்னு. துலிப்ஸ், துளிர், ஐஸ்கிரீம் துளி துளியா இருக்கா, துலிப்ஸ் அப்படின்னு வைங்கன்னு சொன்னேன். அதே சனி சுக்கிரன் சம்பந்தப்பட்டு நாலாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டு அது சென்னையாக இருந்தால் பனிமலர் காலேஜில் படிப்பாங்க. இது ஆல்ரெடி கிரகம் பிக்ஸ் பண்ணதுதான், நம்ம ஒண்ணும் கிடையாது. அதை வக்கர கிரகம் பார்த்துச்சுன்னா பனிமலர்ல பீச கட்டிட்டு வேணாம்னு வெளியில வந்துருவாங்க. இவ்வளவுதான் மேட்ரு. அந்த சனி சுக்கிரனுக்கு அடுத்து பாவிகள் இருந்தா பனிமலர் காலேஜில் டிஸ்கண்டினியூ ஆயிருவாங்க. நான் பனிமலர் கல்லூரியை குறை சொல்லல, அவங்க பிளானட் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்ல வர்றேன். இப்ப ஒருத்தர் டென்டல் காலேஜ் படிக்கிறாரு, சரியா? பதினொன்னாம் இடங்கிறது மே மேல் மேல்னு பேரு, பதினொன்னாம் இடம் மேல்னு பேரு. செவ்வாய் சந்திரன் மருவத்தூர் அம்மன், மாரியம்மன் அர்த்தம். மேல் மருவத்தூர் அப்படின்னாலே சந்திரன் செவ்வாய் அந்த பதினொன்னாம் இடம் சம்பந்தம் வராமல் மேல் மருவத்தூர் வராது. சந்திரனும் செவ்வாயும் ஆஹ் பதினொன்னாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டு அஞ்சு கூட பார்த்தா மேல்மருவத்தூர் பக்தரா இருக்க போறாங்க, அவ்வளவுதான். ஆதிபராசக்தி, அது சூரிய விட்டு பாத்துரும் கும்பத்துல உட்காந்தா. அப்ப ஆதி பராசக்தி, சரியா? சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னு சொல்றாங்களா இல்லையா? அவங்க இதே நாலு கூட தொடர்பு கொண்டா அவங்க மெடிக்கல் படிக்கிறது மேல்மருவத்தூர்ல படிப்பாங்க, அவ்வளவுதான் மேட்ரு.
இப்போ நீங்க வந்து ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கறத சொன்னீங்க இல்லையா சார்? இப்போ வந்து பொதுவாட்டு இவங்களுக்கு பிசினஸ் செட் ஆகும் அப்படின்னா எந்த மாதிரி ஜாதகமா இருக்கட்டும், இல்ல பெயரா இருக்கட்டும், கிரகமா இருக்கட்டும்.
பத்தாம் இடம் நல்லா இருக்கணும், பத்து கூடயும் நல்லா இருக்கணும், சனி நல்லா இருக்கணும்.
அதுக்கப்புறம் சுபர்கள் இருக்கணும். அதை பன்னெண்டு கூட பார்த்தா பல பிரான்ச்சஸ் ஆக்கிடுவாங்க. பத்து முதல் தொழில், பன்னெண்டு ரெண்டாவது தொழில், பத்து பன்னெண்டு முதல் தொழில் ஜெயித்து ரெண்டாவது பல கிளைகள் வைப்பார்கள். முதல்ல சரவணபவன் அண்ணாச்சி மாடியில தான் ஹோட்டல் செஞ்சிருக்காரு. அது லாஸ் ஆகி அதுக்கப்புறம் அதுல என்னென்ன தவறு பண்ணோம்னு சொல்லி பல பிரான்ச்சஸா கொண்டு வந்தார், ஆலமரமா கொண்டு வந்தார் சரவணபவன் ஹோட்டல் சரவணபவன்.
ஓகே, இப்போ சில பேர் இவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா யாரு?
உஷாரா இருக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்துல மூணாம் இடம் வலுவா இருக்கணும். மூணாம் இடம் தான் உள்வாங்குதல் அப்படின்னு அர்த்தம். மூணாம் இடம் தான் ஆக்ஷன் அர்த்தம்.
ஹோட்டல் பிசினஸ் பக்கம் போகாம இருந்தா பெட்டர் அப்படி.
எதுமா
ஹோட்டல் பிசினஸ் பக்கம் போகாம இருந்தா பெட்டர் அப்படிங்கிறது.
ஹோட்டல் பிசினஸ் அவங்க ஜாதகம் தானே இயக்குது, மற்ற யாருக்கும் அந்த சிந்தனை வராது இல்ல. இப்ப எனக்கு சனிச்சந்திரன், எனக்கு ஹோட்டல் தொழில் மேல ரொம்ப ஆர்வம்.
ஆனா அது வைக்கிற எல்லாருமே வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகுறது இல்ல. சில பேருக்கு அது நிறைய வந்து லாஸும் கொடுக்குது இல்லையா? சோ அந்த மாதிரி லாஸ் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டாம், அவங்க அந்த பக்கம் போகாம இருந்தா பெட்டர் அப்படின்னு யாருக்கு சொல்றீங்க?
சனிச்சந்திரன் நல்லா இருந்து திசை புத்திகள் மோசமா இருந்தா வேணான்னு சொல்றோம், அவ்வளவுதான், வேணான்னு சொல்றோம். ஹோட்டல் வைக்கிறதுக்கு முதல்ல சமைக்க தெரியணும் நமக்கு. மாஸ்டரை விட நம்ம கெட்டிக்காரரா இருக்கணும். சரி, இப்ப உதாரணமா முருகன் இட்லி அப்படின்னு இருக்கு. நான் வந்தா முருகன் இட்லியை தவிர எதையும் சாப்பிட மாட்டேன். ஏன்னா அந்த இட்லியினுடைய தரம். நான் முருகன் இட்லி கடைக்கு விளம்பரம் தேடல சொல்றேன், எனக்கு பிடிச்சிருக்கு சொல்றேன். ஏன்னா எனக்கு செவ்வாய் சந்திரன், சந்திரன் உங்களுக்கு வந்து அரிசி சரியா, ராகு உளுந்து சரியா, ராகு உளுந்து. அப்ப சந்திரன் ராகு சம்பந்தப்பட்டா இட்லி விரும்பி சாப்பிடுவார்கள், அவ்வளவுதான் மேட்ரு. ராகு உளுந்துமா, ராகு உளுந்துமா, சந்திரன் அரிசிமா. இது நீர் வீட்டோட சம்பந்தப்பட்டுச்சுன்னா ஊற வச்சது இட்லி மாவு சரியா. சோ அதுக்கு செவ்வாய் தொடர்பு கொண்டா முருகன் இட்லி, புரியுதா இல்லையா? சுக்கிரன் பார்த்தா மல்லிகைப்பூ இட்லி மாதிரி சொல்றது, புரியுதா? சுக்கிர மல்லிகை. சோ அப்ப அங்க அந்த முருகன் இட்லி நான் விரும்பி சாப்பிடுவேன். ஏன்னா அங்க குவாலிட்டி இருக்கு. என் ஜாதகத்துல அந்த கிரகம் இருக்கு. அவர் ஜாதகத்துல அந்த கிரகம் இருக்கிறதுனாலதான் அவங்க அந்த தரமாக செய்கிறார்கள். அது பாவிகள் தொடர்பு தான் கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்ல வர்றேன்.
இப்போ திருநெல்வேலியில இப்போ சாந்தி ஸ்வீட் ஸ்பெஷல், இப்போ இங்கன்னா முருகன் இட்லி, இப்போ கருப்பட்டி, அந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாரோட ஜாதக அமைப்புமே அந்த ஒரே கிரகம் அமைப்பு
அந்த காம்பினேஷன் இருக்கும். அந்த காம்பினேஷன் எல்லாம் அவங்க செய்ய முடியாது. நீங்க உதாரணமா இப்ப டெம்பிள் எக்ஸ்பிரஸ் இந்த சேனல் இருக்கு சரியா. இந்த சேனல் ஓனருக்கு இந்த சேனல் ஓனருக்கு சூரியன் ராகு காம்பினேஷன் இல்லாம, சூரியன் ராகு சனி செவ்வாய் காம்பினேஷன் இல்லாமல் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் வைக்க முடியாது, வைக்க முடியாது. இருக்கா வித்யான்னு இருக்கா பேர் இருக்கா? ஆமா, ஏதாவது வித்யா நித்யான்னு இருக்கா பேர் இருக்கா? சேனல் அவங்க ஓனர் ஓனருடைய பேரு. இந்த காம்பினேஷன் அங்க வரும். ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் தான் முக்கூட்டு கிரகம். சூரியன் தான் டெம்பிள், சூரியன் தான் கோயில் சரியா. ராகுங்கிற ரயில்வே ட்ராக்கு, அதுல செவ்வாய் சனின்னு சொல்லக்கூடிய ட்ரெயின், அது ரொம்ப வேகமா போகும். செவ்வாய் சனி ராகு அந்த ஜாதகத்துல சூரியன் காம்பினேஷன் அவங்க ஜாதகத்துல இல்லாமல் டெம்பிள் எக்ஸ்பிரஸ்ன்னு பேர் வராது. சோ டெம்பிள் எக்ஸ்பிரஸ் பேர் வந்தாச்சுன்னா சூரியனுக்குள்ள புதன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, அப்ப அங்க முக்கூட்டு கிரகம், அப்ப வித்யா நித்யாங்கிற பேரு அங்க உள்ள வந்துரும்.
சேனலுடைய நிர்வாகி அவங்களுடைய பேர் வந்துடும், ஓனர் மேனேஜிங் டைரக்டர் அந்த பேர் வரும்.
இப்போ ஸ்டார்ட் பண்றது, இப்போ ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிசினஸ், இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி இப்போ சரவணா ஸ்டோர் ஸ்டார்ட் பண்றது ஒருத்தர், இப்போ அது தாண்டி இன்னொரு கைக்கு போகும்போது அதுக்கான growth வந்து கம்மியாகுமா அவங்க ஜாதகத்தை பொறுத்து?
அதான் அவங்க ஜாதகம் வலிமையான ஜாதகமா இருந்தா இதை டெவலப் பண்ணிடுவாங்க, வலிமையற்ற ஜாதகம் வந்தா லாஸ் பண்ணிடுவாங்க. இப்ப சொல்றா இருந்தா எங்க ஊர்ல ஒரு டிரான்ஸ்போர்ட் இருந்தது, இன்னைக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் இல்லை, மாபெரும் டிரான்ஸ்போர்ட் அது. அந்த ஓனர் இருந்த வரைக்கும் பெருசா நல்லா போயிட்டு இருந்தது. அந்த ஓனர் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு முப்பது பஸ் வச்சிருந்தாங்க, இன்னைக்கு ஒரு பஸ் கூட கிடையாது. அந்த ஜாதகம் அந்த அந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சது. அந்த இப்ப ஆமா ஜாதக அமைவு.
திறமையை தாண்டி ஜாதகம்.
இப்ப உதாரணமா நம்ம நாட்டுக்கே வருவோம், பிரதமர் கட்சி அதை விட்டுருவோம், நம்ம நாட்டினுடைய பிரதமர் கட்சி அரசியல் விட்டுருவோம். நம்ம உதாரணமா இது நான் சொல்லல, சிங்கப்பூர் போனப்ப இப்ப ரெண்டு நாள் இருந்தேன் சிங்கப்பூர்ல. அவரு அந்த நாட்டுல ஒரு பிரஜை, நல்லா கேட்டுக்கணும் நல்லா கேட்டுக்கிறணும், ஐயா லீ குவான் you யாரு அப்படின்னு கேட்கிறேன். அவர் I T company வச்சிருக்காரு. ஒரு நாட்டினுடைய பிரஜை இறந்து போன அதிபரை அந்த வீடியோ போட்டுட்டு அழுகிறாரு, எங்க நாட்டை தங்கமா மாத்தின ஒரு லீ குவான் you, மலேசியால இருந்து எங்களை துரத்தி விட்டாங்க, உங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது போங்கடா, நீங்க தனிச்சு செயல்படணும்னு துரத்தி விட்டாங்க. அப்ப லீ குவான் you வந்து அழுகிற வீடியோவை போட்டு காட்டுறாரு. பத்திரிகையாளர் பேட்டி கேட்கறாங்க லீ குவான் you ஐயாவை. அப்ப அவர் வந்து அழுகிறார், லீ குவான் you அப்படியே கண்ணு அப்படியே அழுகுறாரு, இந்த நாட்டை எப்படி நான் காப்பாற்ற போறேன்னு தெரியல, ரைட் பாக்குறேன் பார்க்கலாம் எல்லாம் சேர்ந்து உழைப்போம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு லீ குவான் you. அதை பார்த்து அந்த பிரஜை அழுகிறாரு. அழுதுட்டு ஏன் உங்க நாட்டுல நீங்க வந்து பிரதமரை துவேஷமா பேசுறீங்க, உங்க நாட்டு பிரதமர்ன்னு கேட்கிறாரு. என்னைய கேட்கிறாரு. ஐயா அது ஒட்டுமொத்த இந்தியாவை கேட்ட மாதிரி இருக்கு, என்கிட்ட போய் கேட்கறீங்கன்னு. என்ன அவர் உங்களுக்காக உழைக்கிறாரு, உங்க நாட்டுல அவருக்கு வேல்யூ தெரியல, எங்க நாட்டுல இருந்து நாங்க அவரை பாக்குறோம், எங்க நாட்டுல இருந்து நாங்க அவரை பாக்குறோம். இத்தனைக்கு அவர் சிங்கப்பூர் சிட்டிசன், அவர் இந்தியன் அல்ல, அவர் பிறந்ததே சிங்கப்பூர், பூர்வீகமான நம்ம தென் மாவட்ட தமிழர் தான் அவரு. அவர் அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. காரணம் இவருடைய பிளானட்டும் அவருடைய பிளானட்டும் காம்பினேஷன் ஒத்து போகும், ஒத்து போகாமல் இது வராது. ஒருத்தரை பிடிக்குங்கிறதுக்கும் பிளானட்டு தான் காரணம், ஒருத்தரை பிடிக்கலைங்கிறதுக்கும் பிளானட்டு தான் காரணம். எல்லாமே நமக்கு மேல ஒன்பது கிரகம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் ஜோதிடம் வரும், இல்லைன்னா வராது. அது என்னை பார்க்கலன்னா கிரகம் என்னை விட்டு போயிடும், அவ்வளவுதான் விஷயம். நான் அதை வச்சு ஃப்ராடு பண்ணேன்னா கிரகம் என்கிட்ட பேசாது. என் குருவை நேசிக்கிறேன், அவர் இல்லைன்னு நான் இல்லை.
முப்பத்தி ஏழு குருநாதர், முப்பத்தாறு பேரு, அத்தனை பேரும் எனக்கு உயிர். அதான் சொல்றேன், ஒவ்வொரு ஜென்மமும் அவர்களுக்கு செருப்பாக இருக்கணும்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். இதை விட நான் என் குருநாதரை நான் எங்க கொண்டு வைக்க சொல்லுங்க. அப்ப எல்லாமே காம்பினேஷன் தான், எல்லாமே காம்பினேஷன் தான், அது இல்லாம எதுவுமே இல்லை. அப்ப நான் சொன்னேன், எங்க நாட்டு பிரதமரை யோசிக்கிறீங்க, அவருடைய பிளானட்டுக்கு, அவர் பேருக்கான பிளானட்டு உங்க ஜாதகத்துல இருக்கும் அப்படின்னு. எப்படி சொல்றீங்கன்னாரு. சனி சூரியன் புதன் உங்க காம்பினேஷன்ல இருக்கும், அது செவ்வாய் வீட்டுல எங்கேயா இருக்கும் அப்படின்னு. ஏன்னாரு, நரேந்திரன் அப்படின்னா சனி சூரியன் புதன் தான் நரேந்திரன், அது செவ்வாய் வீட்டோட தொடர்பு கொண்டான்னு. அவர் பேரு நரேந்திரன் தானே, நம்ம பிரதமர் பேரு என்ன. இது விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டது. அதே மாதிரி நம்ம ராஜீவ் காந்தி ஐயா அவர் இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய பொருளாதார ஸ்டேட்டஸ் அன்னைக்கு உயர்ந்தது. வீட்டு வீட்டுக்கு டிவி வந்துச்சு, எலக்ட்ரானிக் சிஸ்டம். நாங்கெல்லாம் எங்க ஊர்ல டிவி யார் வீட்லயே இருக்கும், ஐம்பது பைசா பத்து பதினஞ்சு பைசா காசு கொடுத்து போய் டிவி பார்ப்போம், டிவி பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இந்த ஒளி ஒளி பார்க்கறதுக்கு பத்து காசு பத்து காசு கொடுத்தா தான் வீடுகளில் விடுவாங்க. அது அந்த டிவி அறிமுகமாகி ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல வீட்டு வீட்டுக்கு தொலைக்காட்சி கொண்டு வந்தாங்க. அரிய பிரதமர், நம்ம நாட்டுக்காக உழைச்சவர். ஸோ அப்ப அவங்க ஜாதகமும் இந்திய மக்களுடைய ஜாதகமும் ஒன்னா மேட்ச் ஆகும். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டருடைய ஜாதகமும் உங்க ஜாதகமும் கனெக்ட் ஆகும். இப்ப சென்னையில உங்களுக்கு உங்க உங்களை இயக்குறது யாரு? இந்த சென்னையில யாரு உங்களை இயக்கிக்கிட்டு இருக்கா? யாருடைய பாதுகாப்புல இருக்கீங்க? சிட்டி கமிஷனருடைய பாதுகாப்பு ஜாதகமும் உங்க ஜாதகமும் செயல்படும். இந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் ஜாதகமும் உங்க ஜாதகமும் செயல்படும். ஏன்னா அவரு பிரபஞ்சத்துல இருக்காரு, அவர் தான் நிர்வாகம் பண்றாரு. அதனால அவர் பேரு ஆட்சி தலைவர்னு பேரு. நீங்க கேட்டீங்களா ஒரு நிர்வாகம் மாறும் பொழுது பிரச்சனை வருமான்னு, அந்த அதிபர் அந்த தலைவர்கள் இருக்கும் வரை அவங்க ஜாதகம் நாட்டை கட்டுக்கோப்பாக வைக்கும்.